தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
வாஸ்து தெரியலன்னா நீங்கள் ஒரு நல்ல டாக்டரை பாருங்கள், எனக்கு தெரியாதுன்ட்டு வந்துடணும். இவங்க போகிற வாஸ்து நிபுணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குறி சொல்கிறவங்களை கூப்பிட்டு இதுக்கு என்ன காரணம் பாருன்னு சொன்னேன். அவர் ஒரு 25,000 பணத்தை வாங்கிட்டு, நான் வீட்டுக்குள்ளே வந்து குட்டிச்சாத்தான் இருக்குது அதை எடுக்கிறேன், வீட்டுக்கு முன்னாடி நிலைப்பகுதியில் வந்து உங்களுக்கு செய்வனை வச்சுருக்குறாங்க அதையும் நான் எடுக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு கூட இறைவன்கிட்ட வேண்டிக்குவேன். அந்த வீட்டுக்கு ஒரு 2-3 வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து பார்க்க போயிருக்காங்க. போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசி வரைக்கும் அது பக்கவாதமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்கவாதமா அப்படின்னு சொல்லி டாக்டராலேயே கண்டுபிடிக்க முடியல. அந்த இடத்துல ஏதாவது ஒரு வாஸ்து தவறுகள் இருந்தால்தான் அந்த வீட்டில் வந்து குடிகாரன் அப்படிங்கிறதே உருவாகுறாங்க. அப்போ வீடு அப்படிங்கிறத 100% கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. படிக்கட்டுன்னு இருந்தால் அதுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி எழுதி சொல்லிடுறாரு. இவர்களும் என்ன பண்ணுறாங்களோ அவங்கள நம்பி வீடை கட்டுறாங்க. கட்டி முடிச்சு நிம்மதியாக இருந்தாங்களான்னு அந்த வீட்டிலேயே தென்மேற்கில் ரோடு குத்தலோ ரோடு பார்வையோ தென்மேற்கு தலைவாசல் இருந்தால் ஆணுக்கு இந்த வெண்குஷ்டம் வெண்புண்டிகள் தொடர்பான நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இந்த பூர்வீகமான வீடுகள் தவறாக இருந்தால் நீங்கள் என்னதான் வீடுகள் வந்து கட்டி போனாலும் சரியான பலனை கொடுக்கறதில்லை. தென்கிழக்கும் தென்மேற்கு பகுதியும் வாஸ்து தவறாக இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு இந்த வெள்ளை வெள்ளையாக
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சுப வாஸ்துகர்த்தா மங்களம் தங்கதுரை அவர்கள் இருக்காரு. நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே குறிப்பா வாஸ்து சம்பந்தமான நிறைய தகவல்களை வந்து நமக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு புதுமையா நிறைய விஷயங்கள் நமக்கு பயனுள்ள வகையில தரப்போறாரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
குருவாழ்க, குருவே துணை.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பு.
நிறைய வித்தியாசமான விஷயங்கள், நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அப்பப்போ கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ பெரும்பாலுமே வந்து ஒரு வீடுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இந்த வாஸ்து சரியில்லை அப்படிங்கும்போது நோய்கள் ஏற்படுங்களா?
வாஸ்து தவறான வீடுகள் வந்து நோய்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். அப்போது எந்த மாதிரியான நோய்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்க. இப்போ நம்ம வீட்டை வந்து நம்ம மனித உடம்போடு ஒப்பிட்டு தான் பார்க்குறோம். நம்ம உடம்பும் வீடும் ரெண்டும் ஒன்று கொண்டு தொடர்புடையது தான். இப்போது நம்ம மனித உடம்புல அதிகளவு ரத்தம் இருக்குது. அதே போல் தான் நம்ம அதிகளவு நம்ம நீரை தான் பயன்படுத்துவோம்.
வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு நீர் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம். இப்படி தான் நம்ம அந்த வாஸ்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். அதுபோல தான் இப்போ வந்து தீர்க்க முடியாத வியாதிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே நம்மளுடைய வீட்டோட தொடர்புடையது. அப்போ வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு தாய் தந்தைகள் எந்த அளவுக்கு நம்மளுடைய டிஎன்ஏவுக்கு முக்கியமோ அதுபோல் தான் இந்த வீட்டிற்கு பூர்வீகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போது பூர்வீகம் சரியில்லாத ஒரு வீட்டில் வந்து நம்ம பிறந்து வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வீடு கட்டி போயிட்டு நான் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போது இந்த பூர்வீகமான வீடுகள் தவறாக இருந்தால் நீங்கள் என்னதான் வீடுகள் வந்து கட்டி போனாலும் சரியான பலனை கொடுக்கறதில்லை. இதை நம்ம தொடர்ந்து பதிவிடுறோம். அப்போது வீடுகள் ஏன் இந்த பாதிப்புகள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு கால் பகுதியோ தலைப்பகுதியோ அல்லது வந்து கைகளோ இல்லை உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒவ்வொன்றுமே செயலிழக்குது அல்லது பாதிக்கப்படுது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் வீடு தான். இது நிறைய பேர்த்தினால ஏற்றுக்க முடியாது. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொரோனா காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரோட்டில் இந்த பிச்சை எடுக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி தினமும் வேலைக்கு போய் எந்த ஒரு அவர்களுக்கு பின்புலமுமே இல்லாத பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு டெய்லி வேலைக்கு போய் தான் அவங்க சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில் இருந்தவங்க, வீடு வாசல்கள் இடம் எதுவுமே இல்லாத இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவர்கள்லாம் வந்து எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் வந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 99% அவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கே வர்றதில்லை. அதே போல் தான் இப்போ ரோட்டோரத்தில் இருக்காங்க இல்லையா, ரோட்டோரம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வந்து இந்த யாசகம் ஏந்துபவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து தூக்கி எறியக்கூடிய பொருள்களை தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஓடை பக்கத்துலேயோ அங்கே போகிறதுல ஏதாவது ஒரு தண்ணி ரோட்டில் இருக்கிற இடத்துல தான் தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதாவது வந்து நோய் நொடிகள் அதிகமாக வந்து பார்த்துருக்கீங்களா? அவங்க டெய்லி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை விபத்துக்கள் ஏற்பட்டு அவர்களுக்கு கை காலில் செயலிழந்து பார்த்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. அப்போது ஒருத்தருக்கு வந்து வீடு இடம் அப்படி இருந்தால் மட்டும்தான், அதில் வாஸ்து தவறுகள் இருந்தால் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா எதுவுமே பாதிப்பை கொடுக்காது.
இப்ப நிறைய இடங்கள்ல வந்து தோல் வியாதிகள் எல்லாமே வருது. இந்த சொரியாசிஸ், கையில வந்துட்டு அரிப்பு அதிகமா இருக்கிறது, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா?
ம் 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 ம்
இதுக்கெல்லாமும் வாஸ்துவுக்குமே சம்மந்தம் இருக்குங்களா?
நிச்சயமாக ஒரு வீட்டுடைய ஒரு ஆணுக்கு தோல் தொடர்புடைய நோய் அப்படிங்கிறது வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டின் கிழக்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும், தென்கிழக்கும் தென்மேற்கு பகுதியும் வாஸ்து தவறாக இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு இந்த வெள்ளை வெள்ளையாக வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லி அந்த நோய் சொல்லுவோம், தொழு நோயின்னு சொல்லுவோம், வெண்குஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க.
தொழுநோய்.
இந்த மாதிரி நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இதே நோய் பெண்ணுக்கு வருதுன்னா வடகிழக்கும் வடமேற்கும் வாஸ்து பாதிப்பு இருந்துச்சுன்னா பெண்ணுக்கு தோல் தொடர்புடைய நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த விதமான பாதிப்பு இருந்தால் தோல் தொடர்புடைய நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இதில் பார்க்கணும். அப்போது ஒரு பெண்ணுக்கு தீராத தொடர்ந்து புண்ணோ அல்லது வந்து கொப்பளங்களோ அல்லது ஸ்கின் அலர்ஜி, தோல் தொடர்பான ஏதாவது ஒரு அலர்ஜி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில் பாதிப்பு வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வரும், இல்லாட்டி வரவே வராது. ஏன்னா கிழக்கு என்பது சூரியனுக்கானது. எப்போ ஒரு வீட்டில் சூரியன் அடைபட்டாலோ இல்லை தென்கிழக்கில் தேவையற்ற கழிவுகள் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நோய் அப்படிங்கிறதே ஏற்படும். இல்லாட்டி பெருசாக பெண்கள் அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படுறதில்ல. இதே வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியில் அடைப்பு இருந்து அந்த இடத்துலையே வந்து செப்டிக் டேங்கோ கழிவு நீரோ இல்லை சரியான வாஸ்து அமைப்பு இல்லாமல் இருந்து அந்த வீட்டிலேயே தென்மேற்கில் ரோடு குத்தலோ ரோடு பார்வையோ தென்மேற்கு தலைவாசல் இருந்தால் ஆணுக்கு இந்த வெண்குஷ்டம் வெண்புண்டிகள் தொடர்பான நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் நீங்கள் பொதுவாகவே ஒரு நோய் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா இதை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நோய் ஒன்று, ஒரு டைம் நம்ம வந்துட்டு மறையக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இந்த பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துடைய பூர்வீகம். பூர்வீகம் தவறாக இருந்தால்தான் பரம்பரை பரம்பரையாக வரும். நமக்கு தாத்தாவோட சொத்து எப்படி பரம்பரையாக எல்லாத்துக்கும் பேரனுக்கு அடுத்த பேரனுக்குன்னு வந்து சொத்துக்களை பிரிக்கிறோமோ இதே மாதிரி தான் நோய் நொடிகளையும் வந்து நம்ம எடுக்கிறோம். இது ஒரு விஷயம் மட்டும் தாத்தா சொத்து மட்டும் கொடுப்பாருன்னு நினச்சக்கூடாது. நோய்கள் இருந்தாலும் நோய்களும் நமக்கு வரதான் செய்யும். அவருக்கு கேன்சர் வந்துச்சுன்னா அதே போல் அவங்க 2 தலைமுறை 3 தலைமுறை யாரோ ஒருத்தருக்கு அந்த கேன்சர் இருக்கும். சுகர் இருந்துச்சுனாலும் அப்படியே சுகர் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது பூர்வீகம் அப்படிங்கிறத சரி பண்ணால் மட்டும்தான் இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும்.
இப்ப நிறைய இடங்கள்ல பக்கவாதம் அப்படிங்கிறதும் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, ஆண்கள் பெண்கள் நிறைய இடங்கள்.
ம் ம் ம்
இதுக்கு என்ன விஷயம் காரணமா இருக்கு?
பக்கவாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் எடுக்கணும். ஏன்னா ஒரு வாஸ்து தவறான அமைப்புகள் இருக்குன்னா அது 2 பேர்த்தையும் பாதிக்காது. இப்போ வடகிழக்கும் வடமேற்கும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஆண்களுக்கு பக்கவாதத்தை கொடுக்கும். இதே தென்கிழக்கும் தென்மேற்கும் பாதிக்கப்பட்டால் பெண்களுக்கு பக்கவாதத்தை கொடுக்கும். இதில் ஒரு ஒரு பியூட்டியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் கொடுக்கக்கூடிய வீடுகள் தான் அந்த தோல் நோயே வரும்.
ஒரு வீட்டுக்கு தோல் தொடர்பான நோய் வருது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் யாருக்காவது பக்கவாதம், நரம்பு தொடர்பானது, கைகால்கள் தொடர்பான நோய்கள் வரப்போகுதுங்கிறதுக்கு அறிகுறி. இதை நீங்கள் இதை ப்ராக்டிக்கலாக நடந்த வீட்டில் விசாரிச்சிங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே ஆணினுடைய தலைப்பகுதி அப்படிங்கிறது ஈசானியம். அங்கே வந்து ஈசானியத்தில் ஏதாவது பூஜை அறையோ படிக்கட்டோ தவறான வாஸ்து அமைப்பில் கொடுக்குறப்போ தலை நரம்பு அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. அதே அப்படியே வடமேற்கு போனீங்கன்னா கால்களுக்கானது. இந்த தலை நரம்பு பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த கால்கள் இழுத்துக்கும், கால்கள் செயல்படாது. ஒரு பாதிப்புக்கெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படாது. ஒரு வீட்டில் 2-3 பாதிப்புகள் சேர்ந்து இருந்தால் தான் இந்த பக்கவாதம், வெண்குஷ்டம், சுகரு, தீர்க்க முடியாத வியாதிகள் எல்லாமே வரும்.
இது வந்து பூர்வீக வீட்டுல, இப்ப பூர்வீகமா உங்களுக்கு ஒரு வீடு இருக்கும் இல்லைங்களா, அதுல பிரச்சனை இருந்தது, வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி பாதிப்புகள் வருமா?
ம் ம் ம்
இல்ல அவங்க ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டோட அமைப்பு சரியில்லைன்னு இந்த பிரச்சனை வருதா?
ஒருவருக்கு பூர்வீக வீடில் இந்த வாஸ்து தவறுகள் இருந்தால் தான் பாதிப்பு வரும். ரெண்டாவது, அவருக்கு பூர்வீக வீடே இல்லை, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா வாடகை வீட்டில் வாஸ்து தவறுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவருக்கு பாதிப்பை கொடுக்கும்.
இப்ப பூர்வீக வீடு அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையா இருந்துட்டு வர வீடு.
ம் ம்
வாடகை வீடுங்கிறது ஓகே. இந்த நடுப்பட்ட பகுதியில சொந்த வீடு தானா முயற்சி பண்ணி ஒரு வீடு கட்டுறாரு, அந்த வீட்டுலதான் அவர் இருக்காரு, அதான் அவருக்கு சொந்த வீடா இருக்கு.
ம் ம் ம்
அதுல தற்போதைக்கு இருக்க முடியலங்கும் போது வாடகை வீட்டுக்கு வர்றாரு.
ம்
இப்போ அவர் கட்டின அந்த சொந்த வீட்டுல பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற போதுதான் இந்த மாதிரி பிரச்சனை வருங்களா?
நிச்சயமா. இது நல்ல கேள்வி. இது இப்போ நான் நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. பூர்வீகம்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து தாத்தா மகனுக்கு கொடுத்தாலோ பேரனுக்கு கொடுத்தாலோ தான் பூர்வீகம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. தாத்தா சொத்தே சம்பாரித்து வைக்கல, அப்பா வந்து தான் அவரோட முயற்சியில் தான் ஒரு சொத்து சம்பாதிக்கிறாரு. அடுத்து அது மகனுக்கு வந்துச்சுன்னா அந்த மகனுக்கு பூர்வீக வீடு அப்பா சம்பாதித்த சொத்து, இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் வாங்கி அப்பா சுயமாக முயற்சி செஞ்சு இடம் வாங்கி வீடு கட்டி அதில் வாஸ்து தவறுகள் இருந்தால் முதல் தலைமுறையை பெருசாக பாதிக்காது, அவங்க அப்பாவை பெருசாக பாதிக்காது. பெரும்பாலான இடங்களில் மகன் பேரன் வர்றப்ப தான் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போது நம்ம அந்த அப்பா சம்பாரித்து வாங்கின வீட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போயிருந்தோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு கூட இறைவன்கிட்ட வேண்டிக்குவேன். அந்த வீட்டுக்கு ஒரு 2-3 வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து பார்க்க போயிருக்காங்க. போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வீட்டுக்கு தென்கிழக்கில் ஒரு போர்வெல் அமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் தென்மேற்கில் ஒரு கிணறு இருக்குது. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, தென்கிழக்கும் தவறு தென்மேற்கும் தவறு, ஈசானியத்தில் ஒரு அதை விட ஆழமாக ஒரு போர்வெல் போட்டிங்கன்னா இது வந்து ஈக்குவல் ஆயிக்குன்னு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தென்கிழக்கு பகுதி தென்மேற்கு பகுதியை விட்டு ஈசானிய பகுதியிலையும் ஒரு போர்வெல் போடுறாரு. இப்போ என்னென்னா 3 இடத்துலையுமே போர்வெல் அமைப்பு வந்துருச்சு. இப்போது அந்த வீட்டில் தென்கிழக்கு பகுதியிலேயே செப்டி டேங்க்கும் கொடுத்துருக்காங்க.
தென்கிழக்கு பகுதியிலே டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த வீட்டுடைய தலைவருக்கு தீர்க்க முடியாத வியாதி, நரம்பு தொடர்பான வியாதி வந்து கைகால்கள், ஒரு கை ஒரு கால் பக்கவாதம் நோய் ஏற்பட்டு அவர் பாதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்டு கடைசி வரைக்கும் அது பக்கவாதமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்கவாதமா அப்படின்னு சொல்லி டாக்டராலேயே கண்டுபிடிக்க முடியல. பக்கவாதத்துக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து அவர் குணப்படுத்த முடியல. அப்புறம் இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் வந்து அப்படியே எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. அதுக்கடுத்து என்ன பண்ணுதுன்னா, அதே வீட்டில் இவங்க வந்து ஒரு இந்த குறி சொல்கிறவங்கள கூப்பிட்றாங்க. குறி சொல்கிறவங்கள கூப்பிட்டு அந்த வீட்டுடைய முதல் குழந்தை பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது. ஏற்பட்டோடனே குறி சொல்கிறவங்கள கூப்பிட்டு இதுக்கு என்ன காரணம் பாருன்னு சொன்னேன். அவர் ஒரு 25,000 பணத்தை வாங்கிட்டு, நான் வீட்டுக்குள்ளே வந்து குட்டிச்சாத்தான் இருக்குது, அதை எடுக்கிறேன், வீட்டுக்கு முன்னாடி நிலைப்பகுதியில் வந்து உங்களுக்கு செய்வனை வச்சுருக்குறாங்க, அதையும் நான் எடுக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து இவங்க முன்னாடி காமிச்சிருக்காரு. காமிச்சிட்டு இது வந்து சரியாயிருன்ட்டு போயிட்டார். அவர் பார்த்துட்டு போன 6 மாதத்தில் இந்த பெண் குழந்தையும் யூட்ரஸ் பகுதியில் வந்து கேன்சர் அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட்டு உயிரிழப்பு சந்திச்சிருச்சு. இப்போது வாஸ்து பார்க்க போகிறவங்களாகட்டும், இந்த மாதிரி ஒரு குறி சொல்கிறவங்களாகட்டும், முழுசாக தெரிஞ்சால் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். தெரியலன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல டாக்டர் பாருங்கன்னு சொன்னால் தப்பில்லை. எல்லாமே நடக்கும் நடக்கும் நடக்குன்னு அவங்க இழப்பை சந்திச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சரி வேற ஒருத்தர் நம்மளை வந்து நீங்கள் சாரை கூப்பிட்டு பாருங்கள், இது என்ன காரணத்தினால நடந்துச்சுனாச்சும் இனிமேல் தெரிஞ்சுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க. அப்புறம் போய் இந்தந்த பாதிப்புகள் இருக்குது, இதனால் நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அவங்க ஃபேமிலியே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் அழுகுறாங்க. நமக்கே அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு கனத்த மனநிலையோடு அந்த வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
இன்னைக்கு பெரும்பாலான இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து மது போதைக்கு அடிமையாயிடுறாங்க.
ம் ம்
இந்த மது போதைக்கு அடிமையாகிறதுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்குங்களா?
இப்போது மது போதைக்கு அடிமையாகிறது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எப்போவுமே தென்கிழக்கும் தென்மேற்கும் பாதிக்கப்பட்டதாக ஆகுறாங்க. இப்போது தென்கிழக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உணவுக்கான இடம், அக்னிக்கான இடம், சமையல் அறைக்கான இடம் அப்படிங்கிறோம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு வாஸ்து தவறுகள் இருந்தால்தான் அந்த வீட்டில் வந்து குடிகாரன் அப்படிங்கிறதே உருவாகுறாங்க. இல்லாட்டி பெரும்பாலும் எல்லாருமே குடிக்கிறதுக்கு போகிறதில்ல. அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், 2 பேர்த்துக்குமே இந்த தென்கிழக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் நீங்கள் அந்த ட்ரிங்க் அடிக்ட் ஆகுறாங்க.
அது சரி பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது இது சரியாயிடும்.
சரி பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்குது. ஆனால் 100% மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எந்த ஒரு பொருள் மீது நீங்கள் வந்து அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா அதிலிருந்து வெளிவரது ரொம்ப கஷ்டம். அது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, அது நோயாக இருக்கட்டும், இல்லை இந்த போல் குடிகாரர்களாகட்டும், முன்னாடியே கண்டுபிடிச்சி அதற்கான மாற்றங்கள் செஞ்சால் இது 100% பலன் கொடுக்குது. நோய் முத்தி போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சாலும் பெருசாக பலன் கொடுக்கறது இல்லை.
இப்போ நம்ம பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க நிறைய இடங்கள்ல செப்டிக் டேங்க் வந்து இந்த இடங்கள்ல தான் அமைக்கணும் அப்படின்னு. இன்னைக்குமே பெரும்பாலான இடங்கள்ல கிராமப்புறங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது இல்லாம இருக்கு. அது எல்லா வீட்டுக்கும் கொண்டு வரணுங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே ஒரு சில இடங்கள் அது இல்லாம இருக்கு இல்லைங்களா? ஒரு வீட்டுக்கு டாய்லெட் அப்படிங்கிறது முக்கியம் தான். அது இல்லாம இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு வாஸ்து பிரகாரம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
நேற்று நீங்கள் கேட்ட கேள்விக்கான இடத்த தான் நான் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். என்ன பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பிரபலமான ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா வாஸ்துக்கு மார்க் போடுறாரு. என்ன பண்ணுறாங்க, டாய்லெட் பாத்ரூம் உள்ளே இருந்தால் இத்தனை மார்க்கு மைனஸ், செப்டி டேங்க்கு நீங்கள் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருந்தால் இவ்வளோ மார்க் வந்து மைனஸு. அப்போ வீடு அப்படிங்கிறத 100% கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. படிக்கட்டுன்னு இருந்தால் அதுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி எழுதி சொல்லிடுறாரு. இவர்களும் என்ன பண்ணுறாங்களோ அவங்கள நம்பி வீடை கட்டுறாங்க. கட்டி முடிச்சு நிம்மதியாக இருந்தாங்களான்னு இல்லை. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணார். அப்புறம் நேற்று நான் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ ஒரு ஃபோன்லேயே சொல்கிறார், சார் நான் வடக்கும் கிழக்கும் இடம் விட்டுருக்கேன், தெற்கு மேற்கும் குறைவான இடம், வட மேற்கில் டாய்லெட் பாத்ரூமு, வீட்டுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூமே இல்லை, படிக்கட்டு கேண்டிலீவர் படிக்கட்டு போட்டிருக்கிறேன், கிழக்கும் வடக்கில் ஜன்னல் வச்சுருக்கிறேன் சார் அப்படின்னாரு. சரி, இதெல்லாம் வச்சு ஏன் சார் பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு, இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னாரு. அப்போ அங்கே போய் பார்த்தோம்னா எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த கட்டிட அமைப்புன்னு ஒன்று கொடுக்குறோம்ல, அது தவறு. எல்லாருமே வாஸ்து அப்படின்னா அக்னியில் கிச்சன், வடமேற்கு வாயுமூலையில் டாய்லெட் பாத்ரூம், தென்மேற்குனா பெட்ரூம், உச்ச வாசல், இது மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கிழக்கு வடக்கு ஜன்னல்கள், அது மட்டும் வாஸ்து இல்லை. அது வந்து ஒரு 10% வாஸ்து தான் இது. 90% வாஸ்துங்கிறது வேறு அப்படிங்கிறத நானும் எங்கள் டீம் சார்பாகவும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்துகிட்டே இருக்கிறோம்.
எஸ் சார், அது சொல்லிட்டே இருக்கீங்க. இப்போ ஒரு வீட்டுல வந்து டாய்லெட் பாத்ரூமே இல்லை, ஆனா அந்த வீட்டுல வாஸ்து சரியா இருக்குமா அப்படின்னு கேக்குறேன்.
இப்போது வீடும் மனித உடலும் ஒன்றுங்கிறோம். இப்போது ஒரு வீட்டில் எங்கே தலை, எங்கே கால், எங்கே வயிற்றுப்பாங்கன்னு நம்ம வாஸ்துல பிரிக்கிறோம். அதே போல் தான் நம்ம உடம்பு. நம்ம உடம்புல கழிவு இல்லாத இருக்குமா?
இருக்கும்.
நம்ம உடம்புக்குள்ளே கழிவு இருக்குது, நம்ம சாப்பிட்றது பூரா கழிவாக தானே கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி தான் வீடும். வீட்டுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சுன்னா அதனால் எந்த தவறும் கிடையாது.
இப்போது நீங்கள் அடிப்படையாக ஒரு வாஸ்து படிக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் அடிப்படையாக சொல்லிக் கொடுக்குறோம்னா இது இது இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் அதையவே எடுத்துகிட்டு டாய்லெட் பாத்ரூமே வரக்கூடாது, படிக்கட்டு கேத்து, படிக்கட்டே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போது டாய்லெட் பாத்ரூம் கேது, படிக்கட்டு கேது, இது ரெண்டு மட்டும்தான் கேதுவாக இருக்கா? வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட கேது இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையே தெரியாமல் ஏதாவது ஜோதிடத்தை கனெக்ட் பண்ணி வாஸ்து சொல்கிறங்கிற பேரில் சொல்லிவிட்டு எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நம்மளாம் போய் பார்க்குற இடத்துல ஒவ்வொரு இடமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறப்ப அவ்வளோ வேதனையாக தான் இருக்குது, பாவமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி இந்த வாஸ்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்னு நின்னாலும் என்னோடய ஆசை. ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்றாங்க அப்படின்னாலே கடவுளுக்கு நிகராக தான் வச்சு வாஸ்து நிபுணரை கூப்பிட்றாங்க. அவங்க கோயில்கள் எல்லாம் போய் பார்த்துட்டாங்க, மருத்துவமனைகள் எல்லாம் போய் பார்த்துட்டாங்க, அதை விட்டுட்டு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டாங்க, குறி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி போகாத கோயில்கள் இடங்கள் இல்லை, எல்லாமே பார்த்துட்டு முடியலன்னு தான் வாஸ்துக்காரங்கிட்ட வர்றாங்க. அவர்களிடம் வந்து நீங்கள் வாஸ்து பார்க்க போகிறப்ப நமக்கு என்ன தெரிஞ்சுதோ, நமக்கு 100% வாஸ்து தெரிஞ்சிச்சுன்னா அவர்களுக்கு 100% பலனை சொல்லணும். வாஸ்து தெரியலன்னா நீங்கள் ஒரு நல்ல டாக்டரை பாருங்கள், எனக்கு தெரியாதுன்ட்டு வந்துடணும். இவங்க போகிற வாஸ்து நிபுணர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பங்குக்கு கதவை மாற்று, ஜன்னலை மாற்று, செப்டி டேங்கை மாற்று, படிக்கட்டை மாற்று, கேது வருது, ராகு வருது, புதன் சந்திரன்லாம் வருது, எல்லா கிரகங்களுமே இது கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு இது நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்குது புதுசாக, அப்புறம் கர்மா பாதிக்கப்பட்ட வீடுன்னு சொல்லி அது ஒரு குரூப்பு, இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு அறகுறையாக அவங்க வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தால் முழு மனநிலை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டு வந்துடுறாங்க இந்த வாஸ்து நிபுணர்.
ஸோ அதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்றதுக்காக தான் நீங்க இலவசமா கிளாஸஸுமே.
நிச்சயமாக இதுக்காக தான் நான் இலவசமாகவே கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, வீடை போய் பார்த்துட்டு இங்கேருந்து போகிறப்பவே அவர் என்ன பண்ணுறாரு, வாஸ்து நிபுணர் வந்தாருன்னு நம்ம வாழ்க்கை தீந்துருன்னு சொல்லி தான் அவர் இவரை கூப்பிட்றாரு. அவர் கடனை வாங்கி கூப்பிட்றாரா இல்லை கையில் வச்சுக்கிட்டு கூப்பிட்றாரா அப்படின்னு சொல்லி அந்த கூப்பிட்றவருக்கு தான் தெரியும் பாவம். அவர் வந்து இங்கேருந்து போனோடனே இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பேங்க்கில் பணம் போடுன்னு சொல்லிடுறாங்க. 25,000 50,000 1 லட்சம்னு ஃபிக்ஸ் பண்ணி அமௌண்ட்டை போட்டுடுறாங்களா. இவங்க போய் பார்த்துட்டு திரும்ப வந்து வீட்டில் வாஸ்து ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், மாற்றங்கள் பண்ணணும்னா ஃபோனே எடுக்கிறதில்ல. ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்து நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க. ஃபோன் பண்ணாருன்னா அவங்க சூப்பர்வைசரு, மேனேஜரு, அசிஸ்டண்ட்டு இப்படி யார் யாரோ ஃபோன் எடுத்து பேசுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த வாஸ்து பார்த்தவர் ஃபோன் எடுக்க மாட்டார். அப்புறம் இவர் ரொம்ப கம்பல் பண்ணி அங்கால பிடிச்சி இங்கால பிடிச்சி நம்பர் பிடிச்சி வாஸ்து நம்பர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு திசாபுத்தி சரியில்லைங்க, அதனால் டைம் இப்படி தான் இருக்கும் பார். சமீபத்தில் ஒரு 4-5 வீட்டில் இது பார்த்தோம். இவர் திசாபுத்தி சரியில்லை, ஜாதகம் சரியில்லைன்னா எதுக்கு வாஸ்து பார்க்கணுங்கிறேன். அவர்கிட்ட எதுக்கு 25,000 ரூபாயை ஏமாற்றி வாங்கணும்?
நீங்கள் எத்தனை லட்சம் வேணாலும் பாருங்கள், தீர்வு கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவங்ககிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை விதைச்சிட்டு நீங்கள் நல்லா இருந்துட்டு அவங்க எவ்வளவோ அந்த கடன் ஆல்ரெடி கடனில் இருப்பாங்க. இவங்க வாஸ்து சொன்னாங்கிறதுக்காக திரும்ப கடனை வாங்கி வீட்டை இடிக்கிறது, டாய்லெட் பாத்ரூம் இடிக்கிறது, எல்லாத்தையும் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதில் ஒரு கடனாயிருவாங்க. அப்போது ஒருத்தரை வந்து அப்படியே குழப்பி அவங்ககிட்ட வந்து பணம் பிடுங்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு நேர்மையான முறையில் முழுசாக வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து சொல்லுங்கள் அப்படிங்கிறத தான் நான் இந்த காணொலி வாயிலாக பதிவிட்டுக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க, எல்லாருக்கும் பயனுள்ள விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.